வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களோட இந்த காணொளியில இணைஞ்சிருப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. என்னய்யா காணாமே போயிட்டிரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்ல, காலச்சூழல் அப்படி. இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு குடி வந்துட்டோம். வந்த இடத்துல கட்டாந்தரை தான். அதில் ஒரு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் காலம் எடுக்க தான் செய்யுது. காஞ்சி போயிருந்த மனசையுமே சேர்த்து பசுமையாக்க ஓரிரு செடிகளை நடவு செஞ்சோம். அதைத்தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு உணவு காடை வைக்கணும் அப்படிங்கிறது ஆசையாக இருந்தாலுமே வந்திருக்கிற இடத்துல ஏகப்பட்ட கெடுபிடி இருக்கிறதுனால ஓரளவு குறைச்சிக்கிட்டோம் எங்களோட ஆசைகளை. எல்லாமே ஆரம்ப கட்ட வளர்ச்சியில தான் இருக்குது. வயது கூடும்போது பண்படுகிற மனசை போல இந்த தோட்டமும் வரும் காலத்துல பார்க்க ரசிக்கும்படியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இங்க இப்போ பனிக்காலம், பெருசா செடிகள் வைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லை. செடிகளுக்கு மூடாக்கா ஆல்ஃபா ஆல்ஃபா புல்லு புழுக்கை மாதிரி அந்த வடிவத்தில் இருக்கு, அதான் போட்டு வச்சிருக்கேன். இந்த ஆல்ஃபா ஆல்ஃபா புல்லு மூடாக்கா மட்டும் இல்லாம வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குதுன்னு சொன்னதுனால இது ஒரு புது முயற்சி. எங்களோடவே சேர்ந்து சில செடி கொடிகளும் பழைய இடத்திலிருந்து புதிய இடத்துக்கு புலம்பெயர்ந்துச்சு. வாழை, நாவல், சீத்தா, அரசமரம், ஆலமரம், வேப்பமரம் அப்படின்னு சில செடி கொடிகள் எங்களுடைய பயணம் செஞ்சது. அதையும் இங்கே பார்ப்பீங்க. இந்த வெள்ளை தொட்டியில் குளிர்கால காய்கறிகளாக முள்ளங்கி, கேரட்டு, பச்சை பட்டாணி, பீட்ரூட்டு, முட்டைகோசு, காலிஃப்ளவர், ப்ராக்கலி அப்படின்னு நாற்றுக்களாக வாங்கி வச்சிருக்கிறோம். அதனோட வளர்ச்சி ஓரளவு நம்பிக்கை கொடுக்குது. இனி எப்படி வருதுன்னு பார்க்கணும். தோட்டத்தை குறித்து என் எண்ணங்களை பிரதிபலிக்கிற ஒரு பாடல் இங்கே நகைச்சுவைக்காக மட்டுமே.
நான் அலைந்தேன் திரிந்தேன், நான் அலைந்தேன் திரிந்தேன், இருளில் தேடினேன். நாள் முழுதும் உனையே நினைத்து வாடினேன். நாள் முழுதும் உனையே நினைத்து வாடினேன். தீயினை தீண்டி தீண்டி நாளும் ஓட வருவாய் தினம் காலை மாலை பார்த்தேனே உன்னை தே.
மரியாதையோடு நடத்தக்கூடிய மனித ஜீவன்கள் சூழ இருந்தாலும் தோட்டத்துக்குன்னு இருக்க வேண்டிய ஜீவன்கள் இருந்தாதான் அந்த தோட்டமே உயிர்ப்பு பெறுது அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே சில ஜீவன்களை காண இருக்கீங்க. அந்த பழைய இடத்துல இருந்த மாதிரி பார்க்கவே மிரள வைக்கக்கூடிய இந்த ஜீவன்கள் இன்னும் இங்கே இல்லை. அது இன்னும் காலப்போக்கில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய நிலத்தோட தன்மை ரொம்ப களிமண்ணாக இருக்குது. இதனால் தண்ணி ஊற்றினா அது வந்து வேர் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. தண்ணி நல்ல ஊறும் பட்சத்தில் தான் வேர் வந்து நல்லா அகலமாக பரவி செடி வந்து ஸ்திரமாக இருக்கும். இதை செய்ய ஒரு எளிய தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்புழுக்கள். இந்த மண்புழுக்கள் கடந்த காணொலியில் பார்த்துருப்போம். மூணு வகையான மண்புழுக்களை தோட்டத்துக்கு அறிமுகப்படுத்தியிருந்தேன். அது மாதிரி இங்கே ஒரு ஆயிரம் மண்புழுக்கள் வாங்கியிருக்கேன். காலத்தால் இறுகி போன மனசுக்கு தென்றலாய் வந்து தளர்த்துகின்ற உபதேசத்தை போல இந்த நிலத்துக்கு மண்புழுக்கள்.
பல பட்சிகளை பார்த்து பழகின எங்கள் கண்களுக்கு இந்த புது தோட்டத்தின் வெறுமை ரொம்ப வாட்டத்தை கொடுத்துச்சு. அதை போக்க இப்படி ஒரு தானிய கூண்டை வாங்கி மாட்டினோம். ஆனால் மாட்டி பல நாட்கள் ஆகியும் எந்த ஜீவனும் கண்ணில் படலை. ரொம்ப சமீப காலமாக தான் சில சிட்டுக்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. இனி களை கட்டும் அப்படின்னு நம்புகிறேன். தேனீக்களும் ரிங்காரமிட பல உயிர்களின் கூட்டா இந்த தோட்டம் ஊறு பெற்று வந்துட்டுருக்கு. இதை கண்டு என் மனசு மட்டும் இல்லை, உங்கள் மனசும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சமீபத்தில் பறித்த பச்சை பட்டாணி கொஞ்சமாக அறுவடைனாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மீண்டும் ஒரு காணொலியில் சுவாரஸ்யமான தகவலோட இணைஞ்சிருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.